பொய்யில் புலவர் என போற்றப்படுபவர் யார்? பதில் திருவள்ளுவர். பாரதிதாசன் நூல்களில் பொருந்தாத நூல்? பதில் கல்லோ காவியமோ. தமிழுக்கு அமுதென்று பேர் என பாடியவர்? பதில் பாரதிதாசன். வேளாண் வேதம் என்று அழைக்கப்படும் நூல்? பதில் நாலடியார். நாலடியார் நூலின் ஆசிரியர்? பதில் சமண முனிவர். திருக்குறளில் எத்தனை அதிகாரம் உள்ளன? பதில் 133. திருக்குறளுக்கு வழங்கப்படாத சிறப்பு பெயர் கண்டறிக. பதில் ஆதி காவியம். நாலடியார் எத்தனை வெண்பாக்களால் ஆனது? பதில் 400. முப்பால் பொதுமறை, தமிழ்மறை எனவும் அழைக்கப்படும் நூல் எது? பதில் திருக்குறள். சமண முனிவர்கள் பலரால் எழுதப்பட்ட நூல் எது? பதில் நாலடியார். திருக்குறள் போன்றே அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பால் பகுப்பு கொண்ட நூல்? பதில் நாலடியார்.